தன்னோட வீட்டை அடமானம் வச்சு கடன் வாங்கி அந்த பணத்துல ஊருக்கே கடன் கொடுத்து இன்னைக்கு கோடிக்கணக்குல மதிப்பு கொண்ட ஒரு பேங்க், ஒரு வங்கியையே உருவாக்கி இருக்காருன்னு சொன்னா நம்ப முடியுதா? இன்னைக்கு நம்ம இன்ஸ்பைரிங் ஐகான்ஸ் கார்னர்ல ஈக்விட்டாஸ் கமர்ஷியல் பேங்கோட டைரக்டர் திரு பி என் வாசுதேவன் அவர்களை பத்தி பார்க்கலாமா? இவர் முருகப்பா குரூப்ஸோட வெஹிக்கிள்ஸ் லோன் செக்ஷன்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அது போக மும்பைல டெவலப்மெண்ட் கிரெடிட் பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. எதிர்பாராத விதமா வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வருது. அடுத்து என்னன்னு யோசிக்கும் போது இவருக்கு ஒரு அபாரமான யோசனை தோணுது. பேங்க் அக்கவுண்ட் கூட இல்லாத மக்களுக்கு, குடிசையில வாழ்ற மக்களுக்கு, ரொம்ப ரொம்ப குறைவான வருமானம் வரக்கூடிய மக்களுக்கு, அதாவது சிம்பிளா சொல்ல போனா பெரிய பெரிய தேசிய வங்கிகளால புறக்கணிக்கப்படுற இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு கடன் கொடுத்தா என்னன்னு தோணுது. ஐடியா வந்ததும் துணிஞ்சு இறங்குறாரு. தன்னோட நாற்பத்தஞ்சாவது வயசுல வீட்டு அடமானம் வச்சு சின்னதா ஒரு பினான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறார். தன்னோட காரையே ஆபீஸா மாத்திக்கிறார். பெரிய ரிஸ்க் எல்லாம் இவங்க எடுக்கவே இல்ல. சின்ன சின்ன தொகை, ஒரு குறைஞ்ச வட்டி வச்சு ஷார்ட் டேர்ம்ல திரும்ப வசூலிக்கிற மாதிரி சின்ன சின்ன கடன்கள் கொடுத்தாங்க. இந்த ஐடியா பயங்கரமா ரீச் ஆகுது. ஈக்விட்டாஸ் வேகமா வளர ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுல the best start அப்னு பேர் வாங்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்மால் பினான்ஸ் பேங்கா செயல்பட ஆர்பிஐ அப்ரூவல் கொடுக்கறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு கோடி நெட் இன்கம் வரக்கூடிய ஸ்தாபனமா ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்கா வளர்ந்து வெற்றிகரமா செயல்பட்டு இருக்காங்க ஈக்விட்டாஸ் நிறுவனம்.